நான் மலேசியாலேருந்து வரேன். எனக்கு விஜயகாந்த்னா ரொம்ப உசுரு. அதனால அவரோட சின்னத்துல தான் உடுப்பே இன்னைக்கு நான் போட்டு வந்திருக்கேன் அவரை பார்க்கறதுக்கு. ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன், வர முடியல. இன்னைக்கு எனக்கு வழி நேரம் கிடைச்சிச்சு. அதனால விஜயகாந்த் சாரை பார்க்க வர்றதுக்காக நான் அங்கே வந்திருக்கேன்.
வந்து நீங்க உங்களுக்காகவே போட்டு வந்தீங்களா இல்ல
இல்லை இல்லை, நான் அவருக்காகனே நான் சூஸ் பண்ணி இல்லை, அவருக்காகனே போட்டு வந்தேன்.
இன்னைக்கு அவருக்காக தான் போட்டு வந்தாங்க. இல்ல இல்ல, அவருக்காக தான் போட்டு வந்தாங்க. தேடி புடிச்சு கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா, ஏன்னா அவருன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசுல இருந்தே. ஏன்னா நான் அவரோட படம்னாக்கா விடிய விடிய உட்காந்து பார்ப்பேன். அவரோட ஃப்ரெண்ட். அதனாலயே இந்த உடுப்பு நான் தேடி பிடிச்சி நான் போட்டுட்டு அவரை பார்க்கணுன்னே நாங்கள் வந்திருக்கேன்.
நீங்க தமிழரா இல்ல
இல்லை, நான் பிறந்தது சீன. சிறு வயசுல வந்து தமிழவங்க வந்து குழந்தை இல்லைன்னு எடுத்து வளர்த்தது. அதனால எனக்கு தமிழ் தான் நல்லா தெரியும். எனக்கு அவரோட சின்ன வயசுல இருந்தே அவரோட தீவிர ரசிகை. அதனால எனக்கு கேப்டன்னா எனக்கு ரொம்ப உசுரு.
என்னென்ன படங்கள்ல பார்த்துருக்கீங்க?
நிறைய பார்த்துருக்கேன், பார்க்காத படம் இல்லை. விஜயகாந்த்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சீக்கா இருக்கும் போதே அவரை பத்தி கேள்விப்பட்டேன். ஆனா மனசு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. கெட்டவங்களாம் உலகத்துல எவ்வளவு வாழ்றாங்க, ஆனா அவர் நல்லவருக்கு இந்த மாதிரி வந்துருச்சே அப்படின்னு சொல்லி மனசு ரொம்ப வேதனைப்பட்டேன். அழுதேன். நான் இப்பயும் அழுவேன். இப்ப கூட வந்து செய்தியில வந்து யாருன்னா வந்து அவரை கும்பிட்டு அழுகும் போது என் கண்ணுல தண்ணி வரும். அதனால எனக்கு அவர் வந்து ரொம்ப பிடிக்கும்.
கேப்டனுக்கு வந்து மலேசியா ரொம்ப பிடிக்கும்.
ஆமா
அவர் எப்போ வந்து நாங்கள் அங்கே நகை சங்கில ரொம்ப அடிக்கடி நிகழ்ச்சி பண்ணுவாரு.
ஆமா,
அடிக்கடி உங்களுக்கு பார்க்க நேர்ந்திருக்கோம். அவருக்கு நேரில் பார்த்துருக்கீங்களா? அவரை அவங்க நிகழ்ச்சி பண்ண நேரில் பார்த்துருக்கீங்களா?
நேர்ல நான் பார்த்ததில்ல. இல்ல, பார்த்ததில்ல, வாய்ப்பு இல்லை. ஏன்னா நாங்க இருக்கிறது ஜோஹரு, அவர் வந்து கலை நிகழ்ச்சி நடத்துறது வந்து கோலாலம்பூர். அதனால எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல, அதனால பார்க்க முடியல. வைதேகி காத்திருந்தாள்
அதுல வந்து ஃபேன் ஆயிருக்காங்க.
அந்த படம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமா, நிறைய இருக்கு. ஆனா இப்ப வந்தோட அது சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. ஆமா, அதனால எனக்கு விஜயகாந்த்னா ரொம்ப பிடிக்கும். ஐயோ, எனக்கு வரமாட்டேங்குது, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஓகே மேடம், கேப்டன் என்ன செய்யணும் எப்பவுமே நம்ம நீங்க நினைச்சிருந்தா 70 நாள் ஆயிடுச்சு. நீங்க நினைச்சிருந்தா வீட்டிலே இருந்து அங்கேயே கூட ப்ளே பண்ணிருக்கலாம், செய்தியில பார்த்துட்டு அப்படியே இருந்திருக்கலாம்.
சார், மாலை எடுத்து
இங்க பார்த்துட்டு அங்கிருந்து வந்ததுக்கான காரணம்
மாலை
அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் போஸ்ட் பண்ணி இன்னைக்கு கட்டாயம் வந்து பார்க்கணும்னு. மக ஏற்கனவே போன மாசம் வந்தாங்க, செஞ்சாங்க. அப்ப இந்த டீப்பும் நான் அவங்கள கூட்டிக்கிட்டு இங்க வந்திருக்கேன்.
கேப்டன் பார்த்துட்டு அங்கிருந்து வந்து
ஆமா, அப்ப அடுத்தது வந்து அவரை போலயே அவங்க மகன் வந்து பிரபாகரன், அவர் வந்து இவரோட நல்லா இருக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை. அதனால பிரபாகரனுக்கு எங்களோட வாழ்த்துக்கள்.
தலைவரால தலைவருடைய ஃபேன்ஸ் எம்எல்ஏ ஆக்குனாரு.
கடல் கடந்து நீங்க சொல்றீங்க, இருக்கிற மக்கள். மேடம் மேடம் இன்னைக்கு வரல. இல்லைன்னா மேடம் ரைடர் தான் வராங்க. ரைடர் வருவாங்க. கண்டிப்பா கண்டிப்பா மேடம். நல்ல வார்த்தை, நல்ல வார்த்தை.